வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பாக்கியலட்சுமி சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாக்யா வீட்ல டிஃபன் கச்சேரி நடந்துட்டு இருக்க Raadhika சோஃபால உட்கார்ந்து இருக்காங்க. ஆமாண்ணே, ஆ சரிங்கண்ணே, இருங்கண்ணே மயூ கிட்ட குடுக்குறேன் அப்படிங்கிற Raadhika மயூ மயூன்னு கூப்பிடுறாங்க. மயூ வரலன்னதும் அண்ணே நான் திரும்ப கால் பண்றேன்னு போனை வைக்கிறாங்க Raadhika. மயூ மயூன்னு கூப்பிட்டுட்டு வெளியே வந்து பாக்க அவங்க ரோட்ல வந்து நின்னு எதிர்த்தால வீட்டுல கோபிநாத் வருவாரான்னு பாத்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கு. மயூ இங்க என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேக்குறாங்க. மம்மி ஒன்னும் இல்லைன்னு சமாளிக்கிறாங்க மயூ. என்ன மயூ என்னாச்சுன்னு Raadhika கேட்க, கொஞ்சம் முன்னாடிதான் இனியாக்கா காலேஜ்ல இருந்து எல்லாரும் வந்தாங்க, டேடியும் வந்தாங்க, அப்படியே என்ன விஷ் பண்றதுக்கு வீட்டுக்கு வருவாங்கன்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அதான் புது ட்ரெஸ் கூட நான் சேஞ்ச் பண்ணல மம்மி, டேடி வருவார் தானே மம்மி அப்படின்னு மயூ ஆர்வமா கேட்க, இல்லடா அவரு வரமாட்டாரு, நீ வா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு மயுவோட தோல்ல கைய போட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க Raadhika. ஏய் அம்மா உன் பொண்ணு எங்கடி போயிட்டு வர்றீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே அவங்க அம்மா வந்து அங்க உட்கார்றாங்க. நம்ம மேல உண்மையான அன்பும் அக்கறையும் இருக்கவங்க அவங்களா நம்மள தேடி வருவாங்க, அவங்களுக்காக நம்மள வெயிட் பண்ண வைக்க மாட்டாங்க. உனக்கு நான் இருக்கேன், உன் பாட்டி இருக்காங்க, உன் மாமா இப்பதான் போன் பண்ணாரு, உனக்கு பெரிய கிஃப்ட் ஏதோ வாங்கி வச்சிருக்காராம், நம்ம புது வீட்டுக்கு போனதும் அவரு அதை எடுத்துட்டு வருவாராம் அப்படின்னு Raadhika சொல்ல, நம்ம புது வீட்டுக்கு போக தான் போறோமா மம்மி அப்படின்னு மயூ ஏக்கமா கேட்க, ஆமா மயூ நம்ம புது வீட்டுக்கு போக போறோம், அங்க போனதுமே உன் ஃப்ரெண்ட்ஸ் அப்புறம் மம்மியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிடலாம், ஹவுஸ் வார்மிங் பார்ட்டி உன் பர்த்டே பார்ட்டி ரெண்டையும் சேர்த்து சூப்பரா செலிப்ரேட் பண்ணலாம் சரியான Raadhika கேட்க சரின்ற மாதிரி தலையாட்டி சிரிக்கிறாங்க மயூ. அப்புறம் வீக்கெண்ட் எங்கேயாவது சின்னதா ஒரு ட்ரிப் போலாம், நீ கேட்டுக்கிட்டே இருந்தல்ல ஒரு பீச் ரெசார்ட், அங்க போய் தங்கலான்னு Raadhika சொல்ல மயூ உண்மையாவே கொஞ்சம் சந்தோஷமாயிடுறாங்க ஓகே மம்மின்னு சொல்லி. என்னையும் கூட்டிட்டு போவீங்களா இல்ல விட்டுட்டு போயிடுவீங்களான்னு கமலா கேக்குறாங்க. உனக்குதான் கால் வலி இருக்கே, நீ எப்படி வருவ அப்படின்னு Raadhika கேட்க, அங்க நாம என்னடி நடந்தா போப் போறோம், கார்ல தானே போப் போறோம், அப்புறம் என்ன அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, அங்க போய் பீச்ல எல்லாம் நடக்கணும்ல இல்ல மயூ நடக்கணும்ல அப்படின்னு Raadhika கேட்க, ஆமா அங்க எப்படி நீங்க நடப்பீங்க அப்படின்னு மயுவும் கேக்குறாங்க. ஆ அதெல்லாம் நடப்பேன், இப்ப நீங்க என்ன கூட்டிட்டு போறீங்களா இல்லையா அப்படின்னு கமலா கேட்க, மயூ கூட்டிட்டு போலாமா, உன்னோட டெசிஷன் தானே Raadhika கொஞ்சம் குறும்பா கேட்க, ஆ ஆ கூட்டிட்டு போலாம் கூட்டிட்டு போலாம் மம்மின்னு சொல்லி மயூ சொல்ல, என் செல்ல குட்டி பாரு எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணிட்டா அப்படின்னு கமலா மயுவை கொஞ்சம் அந்த சூழ்நிலை கொஞ்சம் நீட்டாயிடுது. மயு நீ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு படு நான் வந்துடுறேங்கிறாங்க Raadhika. மயு போனதுக்கு அப்புறம் நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு அவ சந்தோஷமா இருக்க மாதிரி காட்டிக்கிறாமா, ஆனா நான் அவளுக்கு கஷ்டத்தை மட்டும்தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், பாவம்மா இன்னமும் Gopi வருவாருன்னு நம்பி அவருக்காக வாசல்ல போய் நின்னுட்டு இருக்கா. ஆனா Gopi அதை பத்தி எல்லாம் யோசிக்கவே மாட்டாரு, அவருக்கு அவரு பசங்க சந்தோஷம்தான் முக்கியம். அவரெல்லாம் நான் எப்படிதான் நம்புனேன்னே தெரியல. தலை எழுத்துன்னு சொல்ற Raadhika எழுந்து போயிடுறாங்க. கமலா ரொம்ப வருத்தமா அங்கேயே உட்கார்ந்துருக்காங்க.
Gopi மொபைல பாத்துட்டு இருக்க Gopi, Iniya நல்லா ஆடுவான்னு தெரியும்பா, ஆனா இவ்வளவு பேர் முன்னாடி இத்தனை தைரியமா ஆடுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஈஸ்வரி Gopi கிட்ட வந்து உட்கார்றாங்க. நானே எதிர்பார்க்கலமா, என்னம்மா ஆடுறா என் பொண்ணு, இவ்வளவு போல்டா, இவ்வளவு ஸ்ட்ராங்கா, அப்பா சூப்பர். அம்மா இந்த நகையை பாருங்க, எப்படி இருக்கு இந்த பிரேஸ்லெட் அப்படின்னு Gopi மொபைல்ல காட்ட, ஆ நல்லா இருக்குப்பாங்கறாங்க ஈஸ்வரி. ஆ இது எத்தனை பவுனுன்னு ஈஸ்வரி கேட்க, ரெண்டுமா அப்படின்னு Gopi சொல்றாரு. ரொம்ப நல்லா இருக்குன்னு ஈஸ்வரி சொல்ல, நல்லா இருக்குல்ல அப்படின்னு கோபியும் சொல்லிட்டு இருக்காரு. ஆமா தங்கமெல்லாம் போன்ல வாங்கலாமா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, நோ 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 டிசைனை பாத்திருக்கேம்மா, செலக்ட் பண்ணிட்டு நேர்ல போய் பர்ச்சேஸ் பண்ண போறேன் அப்படின்னு Gopi சொல்ல, ஓ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா, இருந்தாலும் Iniya கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கங்கிறாங்க ஈஸ்வரி. Iniya கிட்டயா? Iniya கிட்ட என்ன கேட்கணும், எதுக்கு கேட்கணுங்கிறாரு Gopi. அவளுக்கு தானே நீ வாங்குற, அவ டான்ஸ்ல செலக்ட் ஆனதுக்கு கிஃப்டா தானே கொடுக்க போற அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, no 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 அதுக்கு வேற ஒரு பிளான் வச்சிருக்கேன், பெரிய பிளான் வச்சிருக்கேன் அப்படின்னு Gopi சொல்ல, அப்ப இது யாருக்குன்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. இது நம்ம மயுவுக்குமா, இன்னைக்கு அவ பர்த்டே இல்லம்மா, நான் விஷ் பண்ண வருவேன்னு அவ ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிருப்பா, நான் போக முடியல, அதான் நாளைக்கு கடைக்கு போயிட்டு நேரடியா பிரேஸ்லெட்டை வாங்கிக்கிட்டு அவகிட்ட கொடுத்துட்டு விஷ் பண்ணலான்னு இருக்கேம்மாங்கிறாரு Gopi. நாளைக்கே பண்ணணுமாப்பான்னு கேக்குறாங்க ஈஸ்வரி. ஆமாமா இன்னைக்கே பர்த்டே, போக முடியல, நாளைக்காவது போய் கிஃப்ட் கொடுக்கணும் இல்லம்மாங்கிறாரு Gopi. சரி சரி நீ பாருங்கிறாங்க ஈஸ்வரி ஒரு மாதிரியா. ஆனா அவங்க மனசு பயங்கரமா பொறுமிட்டு இருக்கு, இதை எப்படியாவது தடுத்தே ஆகணுமே நினைக்கிறவங்க. ஆ Gopi ஒரு விஷயம் நடந்துச்சுப்பா, சொன்னா நம்பவே மாட்ட அப்படின்னு ஆரம்பிக்க, என்ன விஷயமான ஆர்வமா கேக்குறாரு கோபியும். உனக்கு ஆபரேஷன் நல்லபடியா முடிஞ்சா நம்ம குலதெய்வம் கோவிலுக்கு கூட்டிட்டு வரேன்னு வேண்டிக்கிட்டேன்ப்பா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, அதுக்கு என்னம்மா தாராளமா போகலாங்கிறாரு Gopi. கூடிய சீக்கிரமே போகலான்னு Gopi சொல்ல, இரு ஒரு நிமிஷம் கேளுடா, நேத்து நான் தூங்கிட்டு இருக்கும் போது யாரோ உள்ள வர்ற மாதிரி தோணுச்சு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, ஆ அப்படின்னு கதை கேக்குற இன்ட்ரெஸ்ட்ல திரும்பி உட்கார்றாரு Gopi. யாருன்னு பார்த்தா கண்ணை திறக்கவே முடியல அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, என்னாச்சு உங்களுக்கு, உடம்பு கிடம்பு ஏதாவது பண்ணுச்சா, ஏன் என்கிட்ட சொல்லல, டாக்டரை போய் பார்க்கலாமான்னு பதறாரு Gopi. இரு நான் சொல்ல வந்ததை முழுசா கேளு. ஒரு ஒளி உள்ளர வந்துச்சு, நான் கண்ணை மூடி இருந்தாலும் அந்த ஒளி மட்டும் என் கண்ணுக்கு நல்லா தெரிஞ்சுது. வேண்டுதெல்லாம் வச்சு எப்ப வந்து நிறைவேத்த போறேன்னு ஒரு சத்தம். பதறி போய் முழிச்சு பார்த்தா அங்க யாருமே இல்ல அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, ஓ அப்படின்னு இன்ட்ரெஸ்டா பாத்துட்டு இருக்காரு Gopi. அதோட முடியலப்பா, பதறி போய் உட்கார்ந்திருந்தா ஊர்ல இருந்து சாந்தி போன் பண்றா, நாளைக்கு நம்ம குலதெய்வம் கோவில்ல விசேஷமா. அவ சொன்னதை கேட்டதுமே புல்லரிச்சு போயிடுச்சுப்பா. அந்த சாமி தான் என் கனவுல வந்து கோவிலுக்கு கூப்பிட்டு இருக்காரு. Gopi நாம நாளைக்கே கோவிலுக்கு போலாமாப்பான்னு ஈஸ்வரி கேக்குறாங்க. நான் நாளைக்கு எப்படிமா, நம்ம குலதெய்வம் கோவில் திருநெல்வேலியில இருக்கு, ஒரு நாள்ல எல்லாம் போயிட்டு வர முடியாதுமா அப்படின்னு Gopi சொல்ல, பிளான தீட்டிக்கிற ஈஸ்வரி ரெண்டு மூணு நாள் ஆகும், ஆனா சாமி விஷயம்பா தள்ளி போடக்கூடாது, அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, நாளைக்கு நகை வாங்கிட்டு மயுவுக்கு கிஃப்ட் கொடுக்கலாம்னு நினைச்சேன் அப்படின்னு Gopi சொல்ல, நகை கடை எங்க போயிட போகுது? இல்ல மயு தான் எங்க போயிட போறா? நம்ம குடும்பத்தோட கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம்ப்பா. வேண்டுதலை நிறைவேத்தாம இருக்கோம்ல, அதுக்கு எச்சரிக்கை கொடுக்கதான் உனக்கு ரெண்டு தடவை உடம்புக்கு முடியாம போயிடுச்சுன்னு எனக்கு தோணுது. நாம போயிட்டு வந்துடலாம்ப்பா, நம்ம குடும்பமா எல்லாரும் போலாம். அம்மாவுக்கும் உன் கூட வெளியே போய் ரொம்ப நாளாச்சுப்பா. ஹா, இன்னும் எத்தனை நாளைக்கு ஆரோக்கியமா இருக்க போறேன்னு தெரியல அப்படின்னு ஈஸ்வரி ஒரு பிட்ட போட, என்னம்மா இது, எதுக்காக இந்த மாதிரி பெரிய வார்த்தையெல்லாம் பேசுறீங்க? அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, நீங்க நூறு வருஷம் வாழ போறீங்க அப்படின்னு Gopi சொல்ல, முடியும் போதே மனசுல நினைச்சதை செஞ்சிடணும்பா. என்னால தனியாவும் கோவிலுக்கு போக முடியாது, அது ஒரு காட்டுக்குள்ள இருக்கு. இப்படி விசேஷம் நடக்கும்போது போனாதான் உண்டுப்பா. அம்மாவை நாளை கோவிலுக்கு கூட்டிட்டு போறியாப்பா அப்படின்னு ஈஸ்வரி ஆர்வமா கோபியோட முகத்தை பார்க்க, ஓகேம்மா நாளைக்கே நம்ம கோவிலுக்கு போலாம் சரிங்களாம்மான்னு Gopi கேட்க, ஆ சரி சரி அப்படின்னு சந்தோஷமா தலையாட்டிக்கிறாங்க ஈஸ்வரி. நம்ம பிளான் சக்சஸ்னா அவங்க மனசுல மின்னல் வெட்டிட்டு இருக்கு. மறுநாள் பொழுது விடியுது. பாக்யா சோஃபால உட்காந்துட்டு போன்ல பேசிட்டு இருக்காங்க. அண்ணே என் கணக்கு கரெக்டா தானே இருக்கு, நீங்க ஒரு தடவை சரியான்னு பாருங்க, காலையிலேயே குழப்பாதீங்கன்னு நீங்க திரும்ப பாருங்கன்னு போன்ல சொல்லிட்டு இருக்கும் போதே, அக்கா குட் மார்னிங்க்கா அப்படின்னு செல்வி வந்து நிக்க, ஆ குட் மார்னிங் குட் மார்னிங்கிறாங்க பாக்யா. கல்யாண ஆர்டர் சாம்பிள் கேட்டிருந்தாங்கல்ல, மத்தியானம் ஒரு மணிக்கு அனுப்புறதா சொல்லியிருந்தேன், அதை மட்டும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கோ அப்படின்னு பாக்யா சொல்ல, ஆ சரிக்காங்கிறாங்க செல்வி. ஆ இந்த வாரம் மெனுல ஏதோ மாத்த போறேன்னு சொன்னேன்னு செல்வி கேட்க, நைட்டு உட்காந்து நான் புது மெனு ரெடி பண்ணிட்டேன், நான் உனக்கு அப்புறமா காட்டுறேன் அப்படின்னு பாக்யா சொல்லிட்டு இருக்கும் போதே ஈஸ்வரி அங்க வர்றாங்க. அத்தை வாங்க, ரெண்டே நிமிஷம் நான் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேங்கிறாங்க பாக்யா. காஃபி எல்லாம் இருக்கட்டும், அதுக்கு முன்னால ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், அத முதல்ல சொல்லிடுறேங்கிறாங்க ஈஸ்வரி. என்ன விஷயம் சொல்லுங்க அத்தைன்னு பாக்யா கேட்க, இரு இரு சொல்றேன் அப்படிங்கிற ஈஸ்வரி, Iniya, செழியா, ஜெனி எல்லாரும் இங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க. பாக்யா நகர்ந்து உட்கார பக்கத்துல ஈஸ்வரி உட்கார்ந்துக்கிறாங்க. அம்மா குட் மார்னிங் மாங்கிறாங்க செல்வி. குட் மார்னிங்கிற ஈஸ்வரி பிள்ளைங்க எல்லாம் வந்துட்டாங்களான்னு எட்டி எட்டி பாக்குறாங்க. Gopi, Iniya, செழியன், ஜெனி எல்லாரும் வர்றாங்க. குட் மார்னிங், என்ன காலையிலேயே மீட்டிங்கான்னு கேக்குறாங்க Iniya. ஆமா மீட்டிங் தான், நானும் உங்க அப்பாவும் ஒரு முடிவு பண்ணிருக்கோம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்க, ஜெனி புதுசா ஏதோ ஒரு வெடிகுண்டை தூக்கி போட போறாங்களாட்டக்குன்னு செல்வி ஜெனி கிட்ட முணுமுணுக்குறாங்க. ஏய் அது என்ன, நான் என்ன பேசினாலும் உடனே அங்க காதை கடிக்கிறேன்னு ஈஸ்வரி செல்வி கிட்ட கேக்குறாங்க. ஆ அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, நீங்க சொல்லுங்க அப்படின்னு செல்வி சொல்ல, நம்ம குலதெய்வம் கோவில்ல நாளைக்கு விசேஷம் பாக்யா அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, ஆ போன வாரமே நம்ம சொந்தக்காரங்க அந்த கோவில்ல சொன்னாங்க அத்த, பூஜை சாமான் எல்லாம் வாங்க சொல்லி நான் பணமும் அனுப்பிட்டேன் அத்த அப்படின்னு பாக்யா சொல்ல, அப்போ உனக்கு முன்னாடியே தெரியும், ஆனா நீ என்கிட்ட சொல்லவே இல்லையே, எனக்கு நேத்து தான் இந்த விஷயமே தெரியும் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, உங்களுக்கும் தெரியும்னு நினைச்சிட்டேன் அத்த அப்படின்னு பாக்யா சொல்றாங்க. நீ இத முன்னாடியே சொல்லியிருந்தா எல்லாரும் பேசி எல்லாரும் ட்ரெயின்ல போயிருக்கலாம், இப்போ ஒண்ணும் கெட்டு போகல செழியா, நீ ஒரு பெரிய கார் ஏற்பாடு பண்ணு, நாம எல்லாரும் குலதெய்வம் கோவிலுக்கு போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, ஏன் பாட்டி நம்ம கார்லயே போலாமேன்னு செழியன் சொல்றாரு. அப்புறம் வண்டியில இடம் இல்ல, நான் பின்னாடி வரேன்னு சொல்லுவா உங்க அம்மா, நீ டிராவல்ஸுக்கு போன் பண்ணி ஏற்பாடு பண்ணு அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, சரி பண்ணலாம் பாட்டி, என்னைக்கு போறதுக்குன்னு கேக்குறாரு செழியன். நாளைக்கு திருவிழாவுக்கு அடுத்த வாரமா போக முடியும், இன்னைக்கே தாண்டானே ஈஸ்வரி சொல்ல, செழியனும் பாக்யாவும் அதிர்ச்சியோட பாக்குறாங்க. ஹை, வெளியில போறோமா, இன்னைக்கே போறோமா, சூப்பர் அப்படின்னு Iniya குதிக்கிறாங்க. டாடி சூப்பர் டாடின்னு அப்பா ஒரு கொஞ்சல் கொஞ்சிக்கிறாங்க Iniya. அப்பா உங்களால அவ்வளவு தூரம் டிராவல் பண்ண முடியுமா அப்படின்னு செழியன் உண்மையான அக்கறையோட கேட்க, அதெல்லாம் முடியும்டா பாத்துக்கலாம் போகலாங்கிறாரு Gopi யும். என்னடா யோசிக்கிற, உனக்கு ஆபீஸ்ல லீவ் கிடைக்காதா அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, அதெல்லாம் இல்ல பாட்டி கிடைச்சிருங்கிறாரு செழியன். பாக்யா நீ புளி சாதம் கட்டுறேன் லெமன் சாதம் கட்டுறேன்லாம் நிக்காத, உடனே கிளம்பினாதான் பூஜைக்கு முன்னாடி போய் சேர முடியுங்கிறாங்க ஈஸ்வரி. அத்தை நான் வரலங்கிறாங்க பாக்யா. ஏன் வரலன்னு ஈஸ்வரி கேட்க, ஊருக்கு போனா வர்றதுக்கு ரெண்டு மூணு நாள் ஆகும், அப்புறம் ரெஸ்டாரண்ட்டை யார் பாத்துப்பாங்க அப்படின்னு பாக்யா கேட்க, ஹோட்டல்ல வேலை செய்யறவங்கள பாத்துக்க சொல்லு, இல்லன்னா ரெண்டு மூணு நாளைக்கு ஹோட்டலை மூடிட்டு வர்றது அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, ஐயோ அத்தை நடந்த பிரச்சனைக்கு அப்புறம் இப்பதான் ஹோட்டலுக்கு சாப்பிட வர ஆரம்பிச்சிருக்காங்க, இந்த நேரத்துல எல்லாம் ஹோட்டலை மூட முடியாத அத்தை அப்படின்னு பாக்யா சொல்ல சலிச்சுக்கிறாரு செழியன். என்னம்மா நீ எப்ப பார்த்தாலும் பிசினஸ் பிசினஸ்னே பேசிட்டு இருக்க, ஃபேமிலியோட கொஞ்சம் டைம் ஜாலியா ஸ்பெண்ட் பண்ணணும்னு உனக்கு ஆசையே இருக்காதா அப்படின்னு Iniya கேட்க, அது நீ ஏதோ சொல்ல வந்து நிறுத்திக்கிறாங்க பாக்யா. அம்மா நீயும் வாமா, எல்லாரும் சொல்றோம்ல அப்படின்னு செழியனும் சொல்றாரு. பாக்யா நீயும் வந்தா எல்லாரும் ஒன்னா போலாம், நல்லா இருக்கும்ல அப்படின்னு Gopi சொல்ல முகத்தை திருப்பிக்கிற பாக்யா, கோவிலுக்கு வரமாட்டேன்னு சொல்லக்கூடாதுதான், இருந்தாலும் எனக்கு வேற வழி தெரியல, நீங்க எல்லாரும் போயிட்டு வாங்க, நாங்க வரலன்னு பாக்யா எழுந்திருக்கிறாங்க. நாங்க இன்னும் பேசி முடிவே பண்ணல, நீ அதுக்குள்ள கிளம்பிட்ட அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, நான் பேசி முடிச்சுட்டேன் அத்த அப்படிங்கிற பாக்யா காஃபி ட்ரே எடுத்துட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. பாக்யா பாக்யான்னு ஈஸ்வரி கூப்பிட்டுட்டு இருக்க கண்டுக்கவே இல்லாம பாக்யா போயாச்சு. அம்மா விடுங்கம்மா, பரவாயில்லம்மா, பாக்யாவால வர முடியலன்னா நாம போயிட்டு வரலாமா அப்படின்னு Gopi சொல்ல, உனக்காக வேண்டிக்கிட்டது Gopi அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. இட்ஸ் ஓகேமா, அவதான் வேலை இருக்குன்னு சொல்றால, நாம போயிட்டு வரலாங்கிறாரு Gopi. நானும் வரலங்கிறாங்க ஜெனி. நீ ஏதாவது ரெஸ்டாரண்ட் நடத்துறியான்னு ஈஸ்வரி நக்கலா ஜெனிய பார்த்து கேட்க, ஜெனி அமைதியா நிக்கிறாங்க. அதை மூடிட்டு வர முடியாதா உன்னாலன்னு அவங்க கேட்க, இல்ல பாட்டி பாப்பா வச்சுட்டு நான் டிராவல் பண்றது கஷ்டம் அப்படின்னு ஜெனி சொல்றாங்க. உன் பாப்பா இதை விட சின்ன குழந்தையா இருக்கும் போதே திருச்செந்தூர் வரைக்கும் நான் கூட்டிட்டு போயிருக்கேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. கொஞ்சம் தூரம் டிராவல் பண்ணாவே எனக்கு வாமிட் வருது பாட்டி, நேத்து கூட பாத்தீங்கல்ல காம்படிஷன் போகும்போது நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு அப்படின்னு ஜெனி சொல்றாங்க. ஏய் ஜெனி இங்க பாரு, வாமிட் வராம இருக்கிறதுக்கு டேப்லெட்ஸ் ஏதாவது வாங்கிக்கலாம் அப்படின்னு செழியன் சொல்ல, கஷ்டம் செழியா அப்படின்னு ஜெனி பதில் சொல்றாங்க. எனக்கு புரியுது, உங்க ஆன்ட்டி வரல அதனால நீயும் வரலன்னு சொல்ற, அப்படித்தானேன்னு ஈஸ்வரி கேட்க, இல்ல பாட்டி நிஜமாவே என்னால டிராவல் பண்ண முடியாது அப்படின்னு ஜெனி மறுத்துடுறாங்க. யார் வந்தா என்ன, யார் வராட்டி என்ன, ஏன் பையனுக்காக நான் பண்ண வேண்டியது, அவனை கூட்டிக்கிட்டு நான் தனியா கூட போயிட்டு வந்துருவேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, பாட்டி ஏன் தனியா போகணும், நானும் அண்ணனும் வர்றோம், நம்ம நாலு பேரும் ஜாலியா போயிட்டு வரலாங்கிறாங்க Iniya. யாரெல்லாம் வரலன்னு சொல்றாங்களோ அவங்களுக்கெல்லாம் போட்டோஸ் அனுப்பி வெறுப்பேத்துவோம் அப்படிங்கிற Iniya ஜெனிய முறைச்சிட்டு இருக்காங்க. ஆமா நம்ம நாலு பேர்னா நம்ம வண்டியிலேயே போயிட்டு வந்துடலாம் இல்லடா, நீ ஓட்டிட்டு வரலன்னு ஈஸ்வரி செழியனை கேட்க, ஆ அதெல்லாம் ஓட்டிடுவேன் பாட்டி, அசால்ட்டா ஓட்டிடுவேன்னு ஒத்துக்கிறாரு செழியன். அப்ப சரி எல்லாரும் கிளம்பலான்னு ஈஸ்வரி சொல்ல எல்லாரும் ரெடி ஆகுறாங்க.
செழியன் ரெடியாகி பேக் பண்ணிட்டு இருக்க உள்ளர வர்ற ஜெனிய பார்த்து, ஹே ஜெனி, எங்க குலதெய்வ கோயிலுக்கெல்லாம் நீ வந்தது இல்ல, செம்ம சூப்பரா இருக்கும் தெரியுமா? பாப்பா பொறக்கட்டும், அப்புறம் நான் உன்னை கூட்டிட்டு போறேங்கிறாரு செழியன். நான் வர்றது இருக்கட்டும், இப்ப திடீர்னு அவ்வளவு தூரம் போகணுமா என்னன்னு ஜெனி கேக்குறாங்க. ஏன் போறதுல என்ன தப்பு அப்படின்னு செழியன் கேட்க, ஏன் உனக்கு ஆபீஸ் எல்லாம் போறது இல்லையா என்ன அப்படின்னு ஜெனி கேக்குறாங்க. புது வேலை கிடைச்சது சொல்லிடலாமா அப்படின்னு செழியன் யோசிச்சுட்டு இருக்கப்போ, செழியா நான் உன்னதான் கேக்குறேன் அப்படிங்கிறாங்க ஜெனி. அதெல்லாம் பாத்துக்கலாம் ஜெனி, ஏதாவது அர்ஜென்ட் ஒர்க்னா நான் அங்க வச்சு செஞ்சுக்கிறேன், அதான் லேப்டாப்லாம் எடுத்துட்டு போறேனே, உன்னையும் பாப்பாவையும் தான் தனியா விட்டுட்டு போகணும்னு ஃபீல் பண்றாரு செழியன். அங்கிள்னால அவ்வளவு தூரம் டிராவல் பண்ண முடியுமான்னு ஜெனி கேக்குறாங்க. அதான் பண்றேன்னு அப்பாவே சொல்லிட்டாரே ஜெனி, டாக்டர் பிரச்சனை இல்லைன்னு சொல்லியாச்சு அப்படின்னு செழியன் சொல்றாரு. நேத்து நைட்டு தான் பாட்டி டெசிஷன் எடுத்திருக்காங்க, இன்னைக்கு காலையில எல்லார்கிட்டையும் சொல்றாங்க. நீயும் ஸ்கூல் பையன் மாதிரி பேக் எல்லாம் எடுத்து பேக் பண்ணிட்டு இருக்கிற அப்படின்னு ஜெனி சொல்ல, என்ன ஜெனி இப்படி எல்லாம் பேசுற, நான் என்ன என் ஃப்ரெண்ட்ஸோட இப்ப கோவாவுக்கா ட்ரிப்பு போறேன், ஃபேமிலியோட கோவிலுக்கு தானே போறேன் அப்படின்னு செழியன் சொல்றாரு. போகலாமா வேண்டாமா? நான் போனா நீ வீட்டுல தனியா இருப்பியே, பிரெக்னண்டா வேற இருக்கியே, உன்னால மேனேஜ் பண்ண முடியுமான்னு ஒரு வார்த்தையாவது நீ என்கிட்ட கேட்டியா? பாட்டி சொன்னதும் சரி சரின்னு மண்டைய ஆட்டுற அப்படின்னு ஜெனி கேட்க, நான் என்ன ஆள் இல்லாத காட்டுல உன்னை தனியாவ விட்டுட்டு போறேன், அதான் அம்மா இருக்காங்கல்ல அப்படின்னு செழியன் சொல்றாரு. சரி ஒரு பேச்சுக்கு கேக்குறேன், நீ கோவிலுக்கு போகலாம் வான்னு ஆன்ட்டி உன்னை கூப்பிட்டு இருந்தா இவ்வளவு அவசரமா பேக் பண்ணிட்டு கிளம்பி இருந்திருப்பியா? ம் யோசிச்சிருப்பதானே, இப்ப போலாமா அப்புறம் போலாமா எப்படி போலான்னு அவ்வளவு யோசிச்சிருந்திருப்ப. ஆனா உனக்கு அப்பானா கொஞ்சம் ஸ்பெஷல் தான் இல்ல அப்படின்னு ஜெனி கேட்க, ஏய் அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது, அம்மா அப்பா ரெண்டு பேருமே எனக்கு ஈக்குவல் தான் அப்படின்னு செழியன் சொல்றாரு. சும்மா கதையெல்லாம் விடாத அப்படின்னு ஜெனி சொல்ல, ஆமா ஜெனி அப்படின்னு கன்ஃபார்ம் பண்றாரு செழியன். உன்னை பத்தி எனக்கு தெரியாதா என்னன்னு ஜெனி கேட்க, மத்த டைம்னா பரவாயில்ல, அப்பா இப்ப உடம்பு சரியில்லாம இருக்காருல்ல, ஆஸ்பத்திரியில இருந்து வந்ததுக்கு அப்புறமே அவருக்கு ரெண்டு தடவை உடம்பு சரியில்லாம போயிடுச்சு, அவருக்கு ஒரு வேண்டுதல் இருக்கு, இதை நிறைவேத்தணும்னு பாட்டி சொல்லும் போது அதை போய் நான் மறுக்க முடியுமா சொல்லு ஜெனி அப்படின்னு செழியன் கேட்க, ஓகே அதுவும் கரெக்ட் தான் அப்படின்னு ஒத்துக்கிறாங்க ஜெனி. இங்க பாரு, போயிட்டு நாங்க சீக்கிரமா வந்துருவோம், இதோ பாரு இவன் ஊருக்கு போயிட்டானேன்னு யோசிக்கிறதுக்குள்ள நான் திரும்பி வந்துருவேன் அப்படின்னு செழியன் சொல்ல, சரி ஓகே அப்படிங்கிறாங்க ஜெனி. இங்க பாரு, நமக்காகவும் சேர்த்துதான் நான் வேண்டிக்கிறேன், பொறக்க போற குழந்தை ஒரு ஆம்பளை குழந்தையா பொறக்கணும்னு ஸ்பெஷலா ஒரு வேண்டுதல் அப்படின்னு செழியன் சொல்ல, நில்லு நில்லு, அது என்ன ஆம்பளை புள்ள, அடுத்து பொறக்க போறதும் பெண் குழந்தைதான் அப்படின்னு ஜெனி சொல்ல, no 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 no, எதுக்கு இல்ல எதுக்குன்ற, ஒரு பெண் குழந்தை ஒரு ஆண் குழந்தை அப்படி இருந்தாதான் பெர்ஃபெக்ட் ஃபேமிலியா இருக்கும் ஜெனி, யோசிச்சு பாருங்கிறாரு செழியன். நீ நானும் ஒரு பையன் ஒரு பொண்ணுன்னு இருந்தா எவ்வளவு பெர்ஃபெக்ட் பிக்சரா இருக்கும் கரெக்டா அப்படின்னு செழியன் கேட்க, யோசிக்கிற ஜெனி ஆமான்ற மாதிரி தலையாட்டுறாங்க. ஒர்க் அவுட் ஆகுதா? அதான் சொன்னேன் நல்லா இருக்குல்ல அப்படின்னு செழியன் கேட்க, நல்லா இருக்குங்கிறாங்க ஜெனி. நல்லா தான் இருக்கும், சரி இதோ பாரு நான் வேண்டிக்கிறேன், கண்டிப்பா அப்படிதான் நடக்கும் சரியான்னு கேக்குறாரு செழியன். ஜெனி சரின்னு தலையாட்ட, சரி நான் கிளம்பட்டுமான்னு அவங்கள தோளோட அணைச்சு ஹக் பண்ணிக்கிறாரு செழியன். நேரத்துக்கு சாப்பிடணும், டேப்லெட் சாப்பிடணும், உன்னை பாத்துக்கோ, வரட்டுமாடா குட்டி, பை அப்படின்னு தொட்டில தூங்கிட்டு இருக்க குழந்தைகிட்ட சொல்லிட்டு பேக்கை தூக்கிட்டு கிளம்பிடுறாரு செழியன். செழியன் கீழே வர எல்லாருமே ஆல்ரெடி பேக் பண்ணிட்டு ரெடியா உட்கார்ந்து இருக்காங்க. எல்லாம் கிளம்பிட்டீங்களான்னு கேட்டுட்டு அவரும் உட்கார்றாரு. ஆமாண்டான்னு ஈஸ்வரி சொல்ல, Iniya தெருமுனையில இருக்க இருக்க கடைக்கு போறதுனாவே ஒரு மணி நேரம் மேக்கப் போடுவேன், இன்னைக்கு என்ன பத்து நிமிஷத்துல ரெடி ஆயிட்டா பாத்தீங்களா அப்படின்னு செழியன் கேட்க, டேடியோட ரொம்ப நாளைக்கு அப்புறம் வெளியில போறோம்லன்னு அந்த சந்தோஷத்துல சீக்கிரமா ரெடி ஆயிட்டேன் அப்படின்னு Iniya சொல்றாங்க. கோவிலுக்கு போறதுல உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷமோ அதை விட அதிக சந்தோஷம் கோபிக்கு தான். கடகடன்னு பேக் பண்ணிட்டான் அப்படின்னு ஈஸ்வரி சொல்றாங்க. ஆ அப்பா மருந்து மாத்திரையெல்லாம் எடுத்து வச்சிட்டீங்களான்னு செழியன் கேக்குறாரு. எல்லாம் எடுத்துக்கிட்டேன், பேக்ல வச்சாச்சு. எழில் கிட்டையும் அமிர்தா கிட்டையும் ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம் அப்படின்னு Gopi சொல்ல, இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு கிச்சன்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க பாக்யா. நானும் யோசிச்சேன்டா, ஆனா அவன் பட வேலையில இருப்பான், எப்படி கூப்பிடுறது சொல்லு அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, நீங்க சொல்றது சரிதாம்மா, எழில் படம் பண்ணி முடிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம எல்லாருமா சேர்ந்து குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலான்னு கிச்சனை பார்த்து சொல்லிட்டு இருக்காரு Gopi. அப்படியே நம்ம வீட்டுக்கு அவனை கூட்டிட்டு வந்துடலான்னு சொல்ல கடுப்போட டிஃபன் பாக்ஸஸ பேக் பண்ணிட்டு இருக்காங்க பாக்யா. டப்பாவெல்லாம் பேக் பண்ணி பேக்குள்ள போட்டுட்டு எடுத்துட்டு பாக்யா வெளியே வந்து நிக்க, அம்மா வரமாட்டேன்னு சொன்ன நீ வரியான்னு கேக்குறாங்க Iniya. Gopi அப்படியான்ற மாதிரி ஆச்சரியமா பாக்குறாரு. இது என்னது ட்ரெஸ் எல்லாம் இந்த பேக்லயா வச்சிருக்க, சூட்கேஸ்ல வைக்க வேண்டியது தானே அப்படின்னு Iniya கேட்க, ஏன் சொல்ல மாட்ட நீ, இந்தா உனக்கு வழியில சாப்பிட ஸ்நாக்ஸ் எடுத்து வச்சிருக்கேன் எடுத்துக்கோன்னு கையில இருக்க பேக்க Iniya கிட்ட குடுக்குறாங்க பாக்யா. Thanks அப்படின்னு வெடுக்குன்னு பேக்க வாங்கிக்கிறாங்க Iniya. உங்க அம்மாவாவது சொன்ன பேச்ச கேக்குறதாவது, இதோ பாரு பாக்யா, ரெஸ்டாரண்டே கதின்னு கிடக்காத, ஜெனிய நல்லா பாத்துக்க அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, நான் பாத்துக்கிறேன் அத்த, நீங்க பத்திரமா போயிட்டு வாங்கங்கறாங்க பாக்யா. ம் சரி Gopi கிளம்பலாமான்னு ஈஸ்வரி கேட்க, கிளம்பலாமாங்கிறாரு அவரு. நீயும் வந்திருக்கலாம், சரி பரவாயில்ல விடு, வேலை இருக்குன்னு வேற சொல்றேன்னு பக்கத்துல போய் Iniya அம்மாவை ஹக் பண்ணிக்கிறாங்க. போயிட்டு வரேன்னு சொல்ல, ம் சரிடி, இங்க பாரு எல்லாரோடையும் சேர்ந்தே இருக்கணும், போட்டோ எடுக்கிறேன் வீடியோ எடுக்கிறேன்னு தனியாலாம் போக கூடாது சரியா அப்படின்னு மகளுக்கு தட்டி கொடுக்குறாங்க பாக்யா. பாக்யா குழந்தைய பத்தி நீ கவலைப்படாத, நாங்க எல்லாரும் இருக்கோம்ல, நாங்க பத்திரமா பாத்துக்கிறோம் அப்படின்னு Gopi சொல்ல பாக்யா முகத்தை திருப்பிக்கிறாங்க. ஜெனி பாத்துக்கோ, இடையில எதுவா இருந்தாலும் எனக்கு போன் பண்ணுங்கிறாரு செழியன். ஆ சரி செழியா, நீங்க எல்லாம் பாத்து போயிட்டு வாங்கன்னு ஜெனி சொல்றாங்க. Gopi ஒரு சூட்கேஸ் எடுக்க போக, நீ வை Gopi நான் எடுத்துக்கிறேன்னு ஈஸ்வரி எடுத்துக்கிறாங்க. எல்லாரும் லக்கேஜ தூக்கிக்கிட்டு போயிட்டு வரேன் பாக்யா, பை ஜெனின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. எல்லாரும் கிளம்பி போக பாக்யாவும் ஜெனியும் பக்கம் பக்கமா நின்னு பை சொல்லிட்டு இருக்காங்க. ஈஸ்வரியோட பிளான் சக்சஸ் ஆயிடுச்சு. Raadhika என்ன பண்றாங்கன்னு பாக்கலாம். நாளைக்கு என்ன நடக்குதுன்றதை தெரிஞ்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.